ஓகே, நான் ஸ்கூல்னு சொன்னால, okay, school, primary school.
ஆ, primary ஸ்கூல்ல இருந்து.
So primary ஸ்கூல்ல வந்து இங்க வந்து ஓகே, நான் கிளாங் அல்ல. ஓகே, ஸ்டாண்டர்ட் ஒன்லேருந்து ஸ்டாண்டர்ட் சிக்ஸ் வரைக்கும், அப்புறம் ஃபார்ம் டூலேருந்து ஃபார்ம் ஃபைவ் வரைக்கும் கிளாங்ல தான் படித்தேன்.
Klang mari.
S, Klang.
Ni perempuan Klang mari punya.
S, Klang மாதிரி. ஸோ என்னன்னா இங்க வந்து those days, okay, இங்க எல்லாம் ஆக்சுவலி ஹில் டாப், இங்கெல்லாம் ஹில். அங்க எப்படி அந்த சைட்ல ஆப்போசிட்ல அந்த என்ன சவுதர்ன் பார்க் எத்தாப்ல அங்கெல்லாம் வந்து ஹில் ஹில் டாப்பா இந்த சுடுகாடு இருக்கோ, இங்கேயும் இந்த இடம்லாம் ஹில் டாப்பா இருந்துச்சுன்னு சொல்றாங்க those days people.
சொல்லுங்க. ஆ.
இது ராங்கா இருந்தா வந்து கத்திடாதீங்க, காமெண்ட்ஸ்ல வந்து கத்தி புட்டுறாதீங்க. இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மிந்தி என் நேபர்லாம் ஷேர் பண்ண ஸ்டோரிஸ்லாம். ஸோ அந்த ஸ்கூல் ஏரியா அதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து மிந்திலாம் இடுகாடு, இடுகாடுனா சுடுகாடு. ஓகே, சுடுகாடு இருந்துச்சு. அண்ட் those days தான் கதையை கேட்டிங்கன்னா, ஸ்கூல்ஸ் எந்த ஸ்கூல்ஸா இருந்தாலும் சரி, வெதர் it's convent ஸ்கூல்ஸா இருந்தாலும் சரி, நார்மல் எஸ்கே ஸ்கூலா கபாங்சான் ஸ்கூலா இருந்தாலும் சரி, மிந்திலாம் இந்த மிலிட்ரி இதெல்லாம் அந்த பிரிட்டிஷ் காலத்துல ஒரு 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 ஜாமான் இருந்துச்சு தெரியுமா? அந்த டைம்ல எல்லாம் ஒரு ஒரு லெவல்ல இருந்துச்சுல அந்த இடமே. ஸோ இந்த எப்ப என்ன கேட்டீங்களா, எனக்கு அதெல்லாம் தெரியாது. So I don't want to share something ராங்கா ஷேர் பண்ணிட்டு துப்பு வாங்குறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை. ஆனாலும் இது வந்து முழுக்க முழுக்க உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா எனக்கு கோஸ்ட் ஸ்டோரி எவ்வளவு பிடிக்கும்னா அது அவ்வளோ பிடிக்கும். கோஸ்ட்னா எல்லாம் பயம்தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த இன்ட்ரெஸ்ட்னா அது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல. ஸோ ஸ்கூல்லயே பல விஷயம் நடந்திருக்கு. So that time back in nineteen எத்தனைடா இருக்கும், அப்படியே சுத்தி போவோம். நான் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் சிக்ஸா ஸ்டாண்டர்ட் சிக்ஸ்ல இருந்தேன். ஓகே, ஸோ இது எனக்கு அந்த வயசு வரைக்கும் தான் ஞாபகம் இருக்கு. Because அந்த டைம்ல இந்த ஒரு சுச்சுவேஷன் நடந்துச்சு. Few things happen took place. அந்த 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 பீரியட் ஆஃப் டைம்லயே அந்த கோஸ்ட் டாபிக், அந்த கோஸ்ட் சினேரியோ எல்லாம் நடக்கிறப்ப செம்ம ஒரு ஈவன் தோ அது பயங்கரமா ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருந்தாலும் எல்லாரும் வந்து அது வந்து இன்ட்ரெஸ்டிங்கா லைக் ஏ சொல்லுங்களா இன்னும் சொல்லுங்களா அப்படின்னு இருந்தாலும் பயம் பயம் இருக்கு, ஆஹ் ஆர்வம்.
பயம் இருந்தாலும் ஆர்வம் இருக்கும் கேட்கறதுக்கு.
எஸ், you right. அந்த ஆர்வம் வந்து ஓவரா இருக்கு. எப்படின்னா, ஒரு தடவை ஒரு பிள்ளை, அந்த பிள்ளை வந்து ஆக்சுவலி என்னோட ஜூனியர்.
என்ன நடந்துச்சுன்னா, அது ஒரு பெரிய ஹூருவாராவே அடுத்த நாள் காலையில நடந்துச்சு. ஓகே, இது வந்து பல வருஷம் ஆச்சு. ஓகேயா, இப்ப நான் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஓல்ட், பன்னெண்டு வயசுல நடந்துச்சு. எத்தனை வருஷம் ஆச்சு?
Twenty three years ஆச்சு.
Twenty three years ago. அப்ப நான் டுவெல் இயர்ஸ் ஓல்ட், அந்த கேர்ள் மேபி என்னோட ஒரு ஃபியூ இயர்ஸ் யங்கர்லா. என்ன நடந்திருக்குன்னா, அவங்க வந்து ஸ்கூல்லயே வந்து லாக் ஆயிருக்காங்க. ஆமா, இது வந்து உண்மை கதை. ஓகேயா? ஆஹ் எனக்கு இப்ப கூட இப்ப சொல்றப்ப கூட எனக்கு அந்த நொஸ்டால்ஜியா ஃபீலிங்கா வருது. அந்த அந்த ஸ்கூலோட எங்க எங்க அந்த போன் போன் பூத் இருந்துச்சு, எங்க அந்த
அது உள்ளுக்கு லாக் பண்ணி இருக்கிறது வந்து ஸ்போர்ட்ஸ் ரூமா?
ஓகே ஓகே.
எஸ்
நான் கதையை கேட்டிருக்கேன்,
எஸ் ஆமா,
எங்கேயோ கேட்டிருக்கேன்,
இது வந்து உண்மை கதை. இது பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி.
இது
இது வந்து
எங்கேயோ கேட்டிருக்கேன். சசிலான்னா நான் வந்து டிஎன்ஆர்
மர்ம தேசங்கள், மர்ம தேசங்கள்ல கேட்டிருப்பீங்க.
மர்ம தேசம்ல கேட்டிருப்பேன்.
எஸ் ஆ சோ இது வந்து நிஜமான உண்மை கதை. Because அந்த டைம்ல நான் அங்க இருந்தேன்.
ம்.
ஓகேயா? சோ அடுத்த நாள் காலையில வந்து ஓகே, இது இது நான் நான் முதல்ல இருந்து அங்க ஆரம்பிக்கிறேன், அப்புறம் பின்னாடி கொஞ்சம் பேக் பேக்
அந்த ஹோல் டே அந்த பிளே தேடி இருக்காங்களா அப்ப?
இது ஆக்சுவலி என்ன நடந்துச்சுன்னா, இந்த டாபிக் வந்து இந்த கேர்ள் மிஸ்ஸிங்னு எங்களுக்கு அந்த டைம்ல தெரியல இன்னும். ஓகே, ஆனா அந்த டைம்ல ஆ ஆக்சுவலி அந்த கதை எங்க கிளாஸ் ரூமுக்கு வரைக்கும் இன்னும் வந்து சேரல.
அந்த ஃபர்ஸ்ட் டே தெரியல. ம்.
அப்புறம் மறுநாள் காலையில வந்து அந்த பொரிம்புனான் ஏரியான்னு ஒரு ஸ்பேஸ் இருக்கும்.
ம்.
அங்க ஒரு ஸ்டேஜ் இருக்கும். அப்புறம் அந்த லைக் ஒரு ஒரு Like grand stand, S, அங்க இருக்கும்.
கிராண்ட் ஸ்டாண்ட்லாம் okay.
இந்த இந்த area is like one whole big ஸ்பேஸ்ல அந்த ஏரியாவே. அதுதான் அந்த பொரிம்புனான் ஏரியான்னு கூப்பிடுவோம். அந்த கேர்ள் அந்த ஸ்டாண்ட்ல அங்க கீழே தரையில அங்க அந்த ஸ்டாண்ட்லயே அங்கேயே அந்த ஏரியால உட்காந்துட்டு கத்துது.
ஆ. ஒண்டியா
ஒண்டியெல்லாம் இல்ல, அவங்க அம்மா அப்பா டீச்சர்ஸ் எல்லாமே.
எல்லாமே இருக்காங்க. ம்.
நம்ம பேனுகிட்ட என்னடா என்ன நடக்குது, ஏன் இந்த பிள்ளை அங்க, ஆமா சம்மந்தம் இல்லாம திடீர்னு ஒரு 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 கேர்ள் வந்து அந்த மாதிரி ஸ்கிரீம் பண்ணுதுன்னா யாருக்கும் பயம் வராதா ப்ரோ?
ம். ஓ, கதையும் தெரியல, வாழும் தெரியல. திடீர்னு நீங்க போறப்ப அந்த பேரண்ட்ஸோட இருக்காங்க. ஆ. ம்.
அந்த டைம்ல என்னடா திடீர்னு சம்மந்தம் இல்லாம அதான் தரையில like no no I am telling you the truth அப்படின்னு இது உண்மையை சொல்றேன்ட்டு அந்த மாதிரி கத்திக்கிட்டே இருக்காங்க.
சரி. ம். கத்திட்டு.
சோ அந்த டைம்ல நம்மளும் ஷாக் ஆயிட்டோம், என்னடா என்ன நடக்குதுன்ட்டு. என்ன ஸ்கூல்ல போய் சும்மா நின்னுகிட்டே பாத்துக்கிட்டே இருக்க முடியாதுல, டீச்சர்ஸ் எல்லாம் வந்துட்டு சேஸ் பண்ணிடுவாங்கல்ல.
ஆமா.
சோ கொஞ்ச நேரம் தான் நம்ம நின்று பாத்துக்கிட்டே இருந்தோம். But yes, she was like keep on repeating the story again and again.
ah.
என்னன்னா தட் அவங்க சொல்றது உண்மை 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 உண்மைன்ட்டு அதை அவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
உண்மை, உண்மை.
அந்த டைம்ல எல்லாரும் எஸ் லா கமான், இப்ப உள்ள காலகட்டத்துக்கு வந்து யாராச்சும் வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா டக்குன்னு அதுதான் அந்த விஷயம்னு நம்ப மாட்டாங்க.
ம். ஆமா, எடுத்தோடனே நம்ப மாட்டாங்களே கண்டிப்பா.
புரியுதுங்களா? ஆஹ் எடுத்தோன்னு நம்ப மாட்டாங்க.
இருக்காது. சோ நீ சொந்தமா போயிருப்ப, சீலா பக்கல் சாத்திருக்கோம்.
இல்ல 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 மேபி நீ ஆமா ஆமா மேபி நீ வந்து டிப்ரெஸ் ஆயிருக்க, இல்லாட்டி உனக்கு வந்து ஒரு இதாயிருச்சு, அதனாலதான் நீ இந்த மாதிரி மேபி லாஸ்டா இருக்க, கொஞ்சம் கொஞ்சம்
ஆ. ஆ.
சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்.
ஆஹ் எஸ், அது டக்குன்னு ரொம்ப புத்திசாலியானவங்க டக்குன்னு அதுதான் சொல்லுவாங்க பாருங்களேன்.
ம்.
சோ எதுவா இருந்தாலும் நம்ம நிதானமா கேட்கணும்.
கேட்கணும்.
வேற whoever it is.
ah.
என் என்ன கேட்டீங்களா, எனக்கு என்னோட என்னோட கருத்து. ஓகே, அது சைக்காலஜிக்கலா மென்டலாஜிக்கலா என்ன லாஜிக்கலோ அது அப்புறம் நம்ம லாஜிக்கலா யோசிப்போம்.
ம்.
முத கேட்டுருவோம். Always give your ears to listen.
ம்.
அது நடுவுல ஒரு பொதுநல அறிவிப்பு. ஓகேயா? சோ அவங்க சொல்றாங்க சொல்றாங்க அழுகுறாங்க, அப்படி தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அப்பதான் உண்மை கதைக்கு தெரிய வருது, அவங்க ஒரு நாள் ஃபுல்லா காணோன்ட்டு.
ம். அப்ப அந்த பிள்ளை ஒரு நாள் ஃபுல்லா அந்த இந்த சுக்கான் ரூம்ல தான் இருந்திருக்கு.
ஆமா,
எப்படி அந்த பிள்ளை அங்க போனுச்சு? அது
ஆஹ் அங்கதான் அந்த மில்லியன் பக்ஸ் கொஸ்டின். ஏன்னா ட்விஸ்ட் அங்கதான் ட்விஸ்ட்.
ட்விஸ்ட் அங்கதான் இருக்கு.
ஏன்னா அந்த ரூம் வந்து ஆஹ் கதவு திறந்தாலே மேமாங் அதுதான் ஒரே ஒரு கதவு தான், வேற எந்த கதவும் அந்த ரூமுக்கு இல்ல.
ம். ஸோ மெயின் டோர் ஒரே ஒரு டோர் தான் அங்க.
Yes, there's only one main door. அந்த மெயின் டோர் திறந்தாலே வெளியே உள்ள வெளிச்சத்துக்கு உள்ளுக்கு அடிக்கும். ஓகே, ஏன்னா அது வந்து அவ்வளோ தூரம்லாம் இல்ல, ஒரு அளவுக்கு தூரம் தான். That means டோர்ல இருந்து அங்க ஒரு அளவுக்கு தூரம் தான்.
ஓகே.
ஓகேயா?
ரொம்ப பெரிய ஸ்பேஸ்ல இல்ல, சின்ன ஸ்பேஸ் தான் இருக்கு.
எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கும், எல்லாம் Sports equipment, school sports எக்யூப்மெண்ட்லாம் இருக்கும்.
okay. ம்.
சரிங்களா? அங்கதான் எல்லாரும் திருப்பி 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 யோசிக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, எப்படி அவங்க உள்ளுக்கு போய் மாட் மாட்டினாங்கன்ட்டு. Because எல்லாரும் அதுதான் ட்ரை டு டைஜஸ்ட் பண்ணாங்க. அதனால தான் எல்லாரும் was trying to figure out how come she was inside there, you see. But உங்களால அந்த மாதிரி இருக்க முடியுமா ப்ரோ? ஒரு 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 ஸ்போர்ட்ஸ் ரூம்ல லைட் இல்லாம
ஒன் ஹோல் டே, ஒரு ஒரு ஹோல் டே இருந்திருக்கு. ஸோ அது கத்தல, டோ நாக் பண்ணல, யாருக்கும் எந்த ஒரு விஷயம், யாருக்கும் எதுவுமே தெரியல.
அது கத்தி இருக்கு, விளங்கல. அது ஓகே ஓகே நம்ம ஜம்ப் பண்றதோட நான் ஃப்ளோல போறேன் நம்ம அந்த கதைக்கு. ஓகே, அவங்க பேரண்ட்ஸ் எல்லா இடத்துலயும் தேடி இருக்காங்க. அவங்க வந்து ஸ்கூல்லயும் கேட்டிருக்காங்க. அவங்க ஸ்கூல்ல சொன்னாங்க இல்ல மொத கிளம்பி இருப்பாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க.
முடிச்சுட்டாங்க.
So children
அது morning morning ஸ்கூலா ஆஃப்டர்நூன் ஸ்கூலா? ஈவினிங் ஸ்கூலா?
evening evening school, so afternoon ஸ்கூல்னா the one consider afternoon school.
sorry.
So if you say child மிஸ்ஸிங்னா அது ஒரு பெரிய டாபிக். ஸ்கூல்ல அது ஒரு பெரிய டாபிக், அவ்வளவுதான்.
மேபி இப்ப இருக்கு, இப்பயா இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப் அதுன்னு சொல்லிட்டு போட்டு தேடி இருப்பானுங்க.
ஆ ஆமா, பட் அந்த காலத்திலேயே ஃபோன் இருந்தாலும் ஜஸ்ட் லைக் எப்படி சொல்றது, ஸ்டில் ஸ்கேரி திங் what.
ஸோ கொஞ்சம் இருந்தாலும் அந்த இன்ஃபர்மேஷன் வந்து அந்த அளவுக்கு போய் சேரல அவங்களுக்கு.
Yes, எல்லாரும் தேடிக்கிட்டே இருந்திருக்காங்க. தேடி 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 கண்டுபிடிக்கல. ஆனா எப்படி கண்டுபிடி எஸ், அங்கதான் ஹைலைட்.
ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் எப்படி கண்டுபிடிச்சாங்க?
ஓகே, சோ அங்க நெக்ஸ்ட் டே வந்து ஏதோ ஒரு சுக்கான் டீச்சர் வந்து போயிட்டு திறந்திருக்காங்க அந்த கதவை.
ஓகே, காலையில. ஆ.
கதவை திறந்து உள்ளுக்கு போயிருக்காங்க. போய் ஒரு எக்யூப்மெண்ட் தேடுறதுக்கு பார்த்தா அவங்க மயங்கி கீழே கிடக்குறாங்க.
இந்த கேர்ள் மயங்கி
அவங்க ஷாக் ஆயிட்டாங்க. டக்குன்னு அவங்க அவரு போயிட்டு மத்த டீச்சர்ஸ கால் பண்ணிட்டாங்க.
அதை கொண்டு okay.
ஏன்னா because is a male teacher, because he cannot handle the student அலோன்னு சொல்லிட்டு டக்குன்னு மொத கு- கு- குடுகுடுன்னு வெளியே போயிட்டு இன்னொரு டீச்சரை கால் பண்ணிட்டு, ஏய் வாங்க வாங்க, ஒரு ஸ்டூடெண்ட் கீழே உழுக்கு மயங்கி போய் கிடக்குறாங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்கள வெளியே எடுத்து தண்ணிய தெளிச்சு தெளிவா அவங்க ஆயிட்டோனதும் அவங்க ஹிஸ்டேரிக்கலா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
alright.
லைக் இல்ல நான் உள்ளுக்கு போனேன், அங்க யாரோ கதவு சாத்துனாங்கன்னு சொன்னாங்க. சீரியஸா சொல்றேன், அவங்க திருப்பி திருப்பி சொல்றாங்க யாரோ கதவை சாத்துனாங்கன்ட்டு. ஆனா அந்த டைம்ல யாருமே அவங்கள நம்பல. That's a sad thing, very very sad thing. எனக்கு எனக்கு அந்த ஃபீல்.
ஆனா அந்த டீச்சர் வந்து திறந்து உள்ளுக்கு போறப்ப வெளியில லாக் பண்ணி தான் இருந்துச்சு.
Yes, it's locked, it is locked.
So, அது ஏன் பிள்ளை அந்த பிள்ளை சொந்தமா வெளியே எப்படி
So அதனால தான் அதை ஃபர்தரா இன்வெஸ்டிகேட் பண்ண.
ஆனா ஆக்சுவலி நல்லா யோசிச்சு பாருங்க, மோஸ்ட்லி எல்லா கதவுமே can lock from inside.
Yes, but this one is locked from outside. Ah
எப்படின்னா வெளியே லாக் பண்ணிருக்கு, உள்ளுக்கு ஸ்டில் ஓப்பனா தானே இருக்கு.
உங்களுக்கு புரியுதா? We can unlock from inside. நம்ம எப்படின்னா இப்போ இந்த காடி இந்த கதவுலாம் இருக்குல்ல, ஸோ என்னதான் டோர்னா வெளியே லாக் பண்ணதா கூட நம்ம உள்ளுக்கு அன்லாக் பண்ண முடியும்.
நோ, ஓகே, இப்ப என்னன்னா அந்த டைம் எனக்கு தெரிஞ்சு ஸ்கூல்ல வந்து வெளியே தான் பூட்டு போட்டு லாக் பண்ற மாதிரி இருக்கும்.
yes yes அது
ஆ மேபி அந்த மாதிரி ஒரு கான்செப்ட், அந்த இந்த லாக் போடுறத
எஸ் எஸ் அவங்க இல்ல இல்ல இப்ப கேமராமேன் சொன்னாரு வெளியே உள்ளதுதான். பழைய கால ஸ்டைல் வந்து மேமாங் அந்த மாதிரி தான். அவங்க சொல்றது உண்மைதான்.
எனக்கு தெரிஞ்சு சுடுகாடு இதெல்லாம் வந்து வெளியே தான் லாக் பண்ற மாதிரி இருக்கும்.
பூட்டு பூட்டு ஆ வெளியே
டீச்சர்ஸ் டீச்சர்ஸ் ரூம்லாம் கூட வெளியே அப்படி பூட்டு போட்டு லாக் பண்ற மாதிரி தான் இருக்கும்.
எஸ் பூட்டு போட்டு பிளாக் பண்றான்.
போட்டு போடுறது
அவங்க கரெக்டா சொன்னாங்க, அதுதான் அந்த கான்செப்ட். ஆனா ஃபர்தர் இன்வெஸ்டிகேட் பண்ணி கேட்டாங்க யாரு கடைசியா அந்த ரூமை பாய்ச்சாங்க, because every teachers will have the responsibility to அவங்களையும் கால் பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க.
மேபி அது என்னன்னா okay
அவங்க சொன்னாங்க இல்ல அந்த கேர்ள் அங்க பார்க்கவே இல்லைன்ட்டு. சோ அது ஒரு இப்ப வரைக்கும் என்ன கேட்டீங்கன்னா எனக்கு அந் அதை சொல்லுவாங்களே, எனக்கு இந்த இந்த- இந்த என்ன அந்த டேல அந்த நபருக்கும் அந்த சிச்சுவேஷனுக்கும் கடவுளுக்கும் அவங்களுக்கும் தான் அந்த கதையே தெரியும்.
மிஸ்திரியா தான் இருக்குது. இருந்தவங்க தான் தெரியும் என்ன இருக்குன்ட்டுன்னு,
சோ அது என்ன நடக்க போகுதுன்னு எனக்கே தெரியல.
என்ன நடக்க போது என்ன நடந்திருக்குன்னு தெரியல. ஸோ அவங்களுக்குள்ள அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் அது வந்துட்டு என்ன இருக்குன்ட்டு.
சோ இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய பேர் வந்து அந்த என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு யோசிச்சிருப்பாங்க. நானும் இப்ப வரைக்கும் அந்த கேள்வியை
I don't know. அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல்ல அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சா?
ஆஹ் அதுதான் நான் சொல்றேன்.
அதுக்கப்புறம் டுவெல் இயர்ஸ் சார் உங்களுக்கு மெடிக்கல் ஸ்கூல் போயிருப்பாங்க,
இல்ல இல்ல
இல்ல இல்ல மேபி அதுக்கப்புறம்
தெரிஞ்சிருக்காது.
இல்ல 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 அந்த டைம்ல நிறைய விஷயம் நடந்திருக்கு.
ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் இருந்துருச்சா?
நான் தான் சொன்னேன் இது ஒன் ஆஃப் the topic. அதான் நான் சொன்னேன் அந்த ஸ்கூல்லயே சொல்லணும்னு அந்த டாபிக்னு சொன்னாலே
ஸோ ஏர்லியர் that before அதுக்கு முன்னாடி ஏதாச்சும் அந்த மாதிரி கேசஸ் ஏதாச்சும் இருந்திருக்கா?
ஆஹ் இந்த மாதிரி ஸ்டூடெண்ட் காணா போயெல்லாம் கேசஸ்லாம் இல்ல. ஆனா மத்த மத்த அமானுஷமான கதைகள்லாம் நடந்திருக்கு.
அதான் மேபி இதுல வந்துட்டு ஒண்ணு இது அமானுஷ்யமாவும் இருக்கலாம், இல்ல அந்த பிள்ளை தவறி உள்ளுக்கு போன பிறகு நார்மலா வந்துட்டு ஸ்கூல் முடியிறப்ப சாத்தி லாக் பண்ணணும்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி யாராச்சும் லாக் பண்ணிட்டு போயிருக்கலாம், சான்சஸ் இருக்கு.
இல்ல எனக்கு அதுதான் இல்ல இல்ல அங்க ப்ரோ, சாரி ப்ரோ, அந்த லாஜிக்கை தான் அங்க எனக்கு அம், இடிக்குது. ஏன் நான் சொன்னேன்னா, இந்த கதவை திறக்கிறோம்ல, அந்த கதவை திறந்து அங்க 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 முன்னுக்கு தான் இருக்கு மேக்சிமம்.
ஆனா அந்த மாதிரி ஆளுங்களே லாக் பண்ணிருந்தாங்க.
இப்படிதான் கியூபிக்கல். சோ அவங்க இன்னொரு உள்ளுக்கு அந்த போயிருந்தா ஓகே சொல்லியிருக்கலாம். ஓ மேபி பாக்குறப்ப
சரி, யூ அப்படி நான் சொல்றேன் என்ன பொறுத்த அப்படி ஹியூமன் வந்து லாக் பண்ணிட்டு போயிருந்தாங்கன்னா ஆன் the spot அந்த பிள்ளை கவு தட்டினாலும் கத்தினாலும் விளங்கி இருக்கும், எஸ் கியூ பண்ணிருக்கலாம்.
எஸ் எஸ்
ஸோ அது சம்திங் என்னமோ ஒரு இடத்துல மிஸ்ஸிங் ஆகுது.
அதுதான் எல்- அதுதான் அந்த லாஜிக் எல்லாரும் ஃபிகர் அவுட் அந்த காமன் சென்ஸோட ட்ரை பண்ணி அதை லாஜிக்கா ட்ரை பண்ணாங்க. அது இப்ப வரைக்கும் மர்மமா இருக்கு, ஒரு அன்சால்வ் ஸ்டோரியா இருக்கு. That's why என்ன கேட்டீங்கன்னா அந்த கேர்ளுக்கு அந்த நாள்ல என்ன நடந்திருக்குன்ட்டு அந்த கேர்ளுக்கு தான் தெரியும் அண்ட் கடவுளுக்கு தெரியும்.
நான் எஸ், அந்த ரூம்ல இருந்தா தெரியும்.
So that's the story for the school for that டேலா. அது நானே கேள்விப்பட்டு இது பண்ணதுக்கு.
நம்ம கூடிய சீக்கிரத்துல அந்த பெர்மாத்தான் பாசி மேல ஏறி வருவோம்.
ஓகே, போயிட்டு வருவோம்.
ஓ ஓகே ஓகே ஓகே
நான் சொன்னது விளங்குச்சான்னு தெரியல, நீங்க ஒரு தடவை பேசுங்க.
ஆ
சரி, அடுத்த எபிசோட்ல நம்ம முடிஞ்சு அங்க போய் பார்த்துட்டு வருவோம்.
எங்க பெருமாத்தம் வாசி தானே?
எஸ், நீங்க கூட ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்க.
ஓகே ஓகே
அப்படி நீங்க கமெண்ட்ல போட்டா கூட எந்த இடம் மிஸ்திரியா இருக்கும், சிரமமா இருக்கும் நீங்க போட்டா கூட நாங்க அந்த இடத்துக்கு போயிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோஸ், உங்களுக்காக ஒரு ஃபியூ மினிட்ஸ் வீடியோஸ் வீடியோ.
ஆமா, நம்ம போய் ட்ரை பண்ணலாம்.
பாலு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இவங்க ரெண்டு பேரும் போவாங்க.
பயந்தாங்கோலி
அவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா போவாங்க.
நானும் போவேன், நானும் போவேன்.
கேமராமேன் போவாங்க.
இவர் அங்க கீழே வந்தோம் காடியில மட்டும் வெளுக்க புடிச்சுக்கிட்டே இருப்பாரு.
தெரியல, இல்ல காலையில கூட போவானா என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
ஆ, பாப்போம். ஆனா நீங்க வரீங்க டாட்.
நீங்க சொல்லுங்க,
Stay tune, bye.
நான் போகணுமா வேணாமான்னு நீங்க சொல்லுங்க.
ஓகே.